வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்குகிறேன். உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. எனக்கு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. தாடியும் மீசையுமா இருக்கிறேன். ஆனாலும் கூட என்னையை ஒரு குழந்தையாக பார்த்து கொள்றது யாரு, என்னை ஒரு குழந்தையாக பார்ப்பது யாரு அப்படின்னாக்க பேரண்ட்ஸ், பெத்தவங்க தான். என்னுடைய அப்பா அம்மா இப்ப இல்லை. ஆனா என்னுடைய அப்பா அம்மா கடைசி காலம் வரைக்க, அவர்கள் இருந்த காலம் வரைக்க, என் பையனுக்கு வயசாயிடுச்சு, தாடி நரைச்சிருச்சு அப்படின்னா இல்லாம நம்மளை ஒரு குழந்தையை போல பார்க்கிற மனோபாவம் நம்மளை பெற்றவங்களுக்கு உண்டு. அதே போல மனைவியும் கிட்டத்தட்ட சில தருணங்கள்ல நம்மை ஒரு குழந்தையாக பாவித்து நமக்கு சீராட்டுவாள், தாலாட்டுவாள், பாராட்டுவாள். அதுதான் அதுதான் வாலி அவர்கள் எழுதின கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை அப்படின்னு ஒரு மனைவியானவள் கணவனுக்கு பாடுகிற தாலாட்டாக அந்த பாட்டு அமைஞ்சுது. இது ஒரு சினிமா பாட்டு. ஆனா இதை வெறும் சினிமா பாட்டா நம்மளால எடுத்துக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தாம்பத்தியத்தினுடைய மேன்மையை ரொம்ப அழகா சொல்கிற ஒரு அன்பான பாட்டு. சரி, இங்க நம்ம ஒரு குழந்தையாக பார்த்து கொண்டே இருப்பவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தாக்க அப்பா, அம்மா, மனைவி அப்படின்னு சொல்றோம். அதே போல நானும் உங்களை குழந்தையாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னவர் யார் தெரியுமா? பகவான் ஷீரடி சாய்நாதர், சாய்பாபா. சாய்பாபா நம்ம பக்தர்களாகிய நம்மளை எல்லாரையும் குழந்தையை போல பார்க்கிறார். அவரே சாய் சச்சரித்திர அதைத்தான் சொல்றார். நீங்களே உங்கள் அனைவரையும் நான் குழந்தையாக பார்க்கிறேன் அப்படின்னு. ஒரு குழந்தை என்ன பண்ணும்? பொம்மையை தேடும். அந்த பொம்மையை அங்க இருக்கா இங்க இருக்கான்னு தேடு தேடு தேடிக்கிட்டே இருக்கும். அதுபோல பாபா என்ன சொல்றார்? நீங்கள் என்னை தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள் அப்படிங்கிறார். சரி, அந்த குழந்தை ஒரு பொம்மையை தேடுது அப்படின்னாக்க அது தேடி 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 கிடைக்காமலே இருக்கும். சரி, அப்படின்னா அந்த பொம்மை காணா போயிடுச்சா? இல்ல, அந்த பொம்மை எங்கேயோ இருக்கும். அந்த குழந்தைக்கு தவழுது தவழுது தேடுற குழந்தைக்கு அந்த பொம்மை அங்க இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாது. நம்ம எடுத்து கொடுக்கணும். சரி, பாபா என்ன சொல்றார்? நீங்கள் என்னுடைய பக்தர்கள், நீங்கள் என்னுடைய குழந்தைகள், நீங்கள் என்னை தேடிக்கொண்டே இருங்கள், தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள், நான் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன் அப்படின்றார் பாபா.
எப்படி ஒரு குழந்தை ஒரு பொம்மையை தேடுவதைப் போல நாம் நம்முடைய குருநாதரை, நம்முடைய மகானை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா பாபா எங்க இருக்கார்? ஷீரடியில இருக்கார். அப்படியா? பாபா எங்க இருக்கார்? அதோ அங்க ஒரு கோயில் இருக்கே, சாய்பாபா கோவில், அங்க இருக்கார். இதோ பாபா எங்க இருக்கார்? அங்க மயிலாப்பூர்ல சாய்பாபா கோயில் இருக்கே, அங்க அங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கார். பாபா எங்க இருக்கார்? திருச்சியில சமயபுரத்துக்கிட்ட அக்கரைப்பட்டின்னு அங்க இருக்கார். அங்கெல்லாம் இல்லை, நான் உன் பக்கத்திலே இருக்கிறேன் அப்படிங்கிறார் சாய்பாபா. ஷீரடியில தான் நான் மட்டும்தான் நான் இருக்கேன்னு நினைக்கிறியா? அக்கரைப்பட்டியில தான் நான் உட்கார்ந்துருக்கேன்னு நினைக்கிறியா? மயிலாப்பூர் சாய்பாபா கோயில்ல தான் நான் இருக்கேன்னு நினைக்கிறியா? இல்ல, நான் உன் பக்கத்திலே இருக்கேன். உனக்கு ஒரு கஷ்டமா? நான் பக்கத்திலே இருக்கேன், உன்னை நான் பார்த்துப்பேன். உனக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்களா? நான் உன் பக்கத்திலே இருப்பேன். அனவரதமும், அனவரதம்னா என்ன? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், வாரம் முழுக்க, மாசம் முழுக்க, வருஷம் முழுக்க, காலம் முழுக்க, ஆயுசு முழுக்க நான் உன் பக்கத்திலே இருக்கேன்டா. நீ என் குழந்தடா, நான் உன்னை எப்படிடா விடுவேங்கிறார் ஷீரடி மகான். அதனால சாய்பாபாவை யார் ஒருவர் எப்போதும் தேடிக்கொண்டிருக்கிறாரோ, பாபா நீ எங்க இருக்க பாபா, நான் பேசுறது கேக்குதா, எனக்கு இப்படி ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க பாபா, பாபா என்னுடைய பணப்பிரச்சனையை தீர்த்து கொடு பாபா, பாபா கடன் தொகையில வட்டிக்கு நான் மாட்டிட்டு சிக்கிறேன் பாபா, பாபா என் குழந்தைக்கு கல்வி கட்டணம் செலுத்த முடியல பாபா, பாபா நான் வீடு வாங்கி ஏமாந்து நிக்கிறேன் பாபா, இப்படி உங்களுடைய பிரச்சனைகளை பாபா கிட்ட சொல்லுங்க, பாபா கிட்ட பேசுங்க, பாபா அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏன்னா பாபா உங்க பக்கத்திலே இருக்கிறார். பாபா பக்கத்திலே இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்றதை விட பாபாவே சொல்லியிருக்கார். அதே போல என் வாழ்க்கையிலையும் பாபா என் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஐஸ்வர்ய பாபா அப்படிங்கிற திருநாமத்தோட எங்கள் குடும்பத்துக்கு, எங்கள் குடும்பத்தை தேடி வருபவர்களுக்கு அருள்பாலித்து கொண்டே இருக்கிறார். இதை நான் ஒவ்வொரு தருணங்கள்லையும் உணர்ந்து சிலிர்த்து அழுதுருக்கிறேன் பாபா கிட்ட. பல மணி நேரங்களா நள்ளிரவுகள்ல இரண்டு மணி சமயங்கள்லாம் நான் பாபா கிட்ட பேசுறது உண்டு, பாபா கிட்ட புலம்புறது உண்டு. பாபா கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கேன். நிறைய பேருக்காக அங்க நான் பாபா கிட்ட பிரார்த்தனை செய்வேன். அடுத்த நாள் பார்த்தா எங்கிருந்தோ ஒரு ஃபோன் வரும், யாரோ ஒருத்தங்க பேசுவாங்க. அந்த பேசுனவங்க யாருன்னு பார்த்தா நான் பாபா கிட்ட ப்ரே பண்ணியிருக்கிறேன்ல, அதுல நாலஞ்சு பேர் பேசுவாங்க. இது மாதிரி நடந்துச்சுங்க, இது மாதிரி நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி. பாபா நம்மை ஒரு குழந்தையை போல பார்க்கிறார். நாம் பாபாவை ஒரு தாயை போல தகப்பனை போல பார்ப்போம். பாபா நம்ம கிட்டேயே தான் இருக்கிறார், நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.